உங்களோட ப்ரொஃபைல் பிக்சரை மாத்தினா உங்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு சொன்னா நம்ப முடியுதா? வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நிச்சயமா எனக்கு வந்து thanks சொல்ல போறீங்க. ஆமாங்க, உங்களோட வாழ்க்கையில ஹெல்த், வெல்த், ரிலேஷன்ஷிப் எதுவாக இருந்தாலும் இந்த ப்ரொஃபைல் பிக்சர் நான் சொல்ற மாதிரி வச்சு பாருங்க, நிச்சயமா ஒரு சேஞ்ச் வரும். ஃபர்ஸ்ட், உங்களுக்கு நிறைய பணம் தேவை, வெல்த்தியா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி பேக்ரவுண்ட்ல நிறைய வாட்டர், அதாவது தண்ணீர் இருக்க மாதிரியான பிக்சரை ப்ரொஃபைல் பிக்சரா வைங்க. இதுவே நீங்க பாசிட்டிவான பீப்புளை அட்ராக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு பிரைட்டா ஷைனிங்கா ஒரு லைட் இருக்க மாதிரியான பிக்சர் வைங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஜாப் வேணும், கெரியர்ல நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா உங்களை சுத்தி மவுண்டன்ஸ், அதாவது மலைகள் இருக்க மாதிரியான ஒரு பிக்சரை வைங்க. மாஸ்க் போட்டிருக்க மாதிரி அல்லது பிளாக் அண்ட் ஒயிட் மாஸ்க் பண்ணி இருக்கிற இந்த மாதிரி இமேஜஸ்லாம் வந்துட்டு ப்ரொஃபைல் பிக்சரா வைக்கிறத அவாய்ட் பண்ணுங்க. உங்களோட குழந்தைகளோட போட்டோஸ், அதாவது ரொம்ப பேபியா இருக்கிற போட்டோஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. ஏன் அப்படின்னு கேட்காதீங்க, நிச்சயமா அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. ப்ரொஃபைல் பிக்சரை மாத்தி பாருங்க, வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரும். நான் உங்கள் Rekha, the tarot queen.